நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம வீராக்கு வந்து உண்மையெல்லாம் தெரிஞ்சு போச்சுங்க. அதாவது அரவிந்தோட லவர் இருக்காங்கல்ல, அவங்க வந்து எல்லா உண்மையும் வந்து சொல்லிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம மாறன் இருக்கார்ல, மாறன் போய் அரவிந்த் அடி எல்லாரும் முன்னாடி வெளு வெளுன்னு வெளுத்துட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறக்கு சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து நம்ம மாறன் இருக்காங்கல்ல, மாறன் வந்து வெளியில் நின்று ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்போ வந்து நம்ம பிருந்தா வந்து சொல்கிறாங்க, மாமா நான் வேணால் போய் சொல்கிறேன் மாமா, வீரா அக்காவுக்கு வந்து உங்கள் கூட தான் கல்யாணம் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை வேண்டாம், இந்த உண்மை தெரிஞ்சு போச்சுன்னா ரெண்டு குடும்பம் வந்து கண்டிப்பாக பிரிஞ்சிடும். அதனால் இதை குடும்பம் நம்ம ரொம்ப ரெண்டு குடும்பத்துக்காக என்னோடய காதலை வந்து நான் தியாகம் பண்ணுறது தப்பு இல்லை அப்படின்றதுனால அதனால் வந்து நீ எதையுமே சொல்லாத அப்படிங்கிற மாதிரி வந்து பிருந்தா கிட்ட சொல்லிடுறாங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம இவங்க இருக்காங்கல்ல, சூர்யா வந்து சொல்கிறாங்க, இருந்தாலும் உனக்கு நல்ல மனசு மாறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி இருக்கட்டும், கல்யாண வேலை நிறைய இருக்குது, நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் கல்யாண வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம சூர்யா வந்து வீரா கிட்ட சொல்கிறாங்க, ஏன்டி அவனோட லவ்வை வந்து புரிஞ்சுக்க மாட்டேங்க, அவன் ரொம்ப நல்ல வண்டி, தயவு செய்து அவனை ஏற்றுக்கோடி, எனக்கு என்னமோ வந்து அரவிந்த் வந்து தப்பான மாதிரி தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே நம்ம வீராவுக்கு வந்து கோவம் வந்துடுது. என்னடி அவன் உன்கிட்ட சொல்ல சொன்னானா, இல்லைன்னா அவன் என்கிட்ட வந்து லவ் ப்ரப்போஸ் பண்ணும்போது நீங்கள் வெளியிலேருந்து ஒட்டு கேட்டீங்களா, பேசாமல் இருங்க, இதெல்லாம் அவன் சொல்லி தானே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் நான் உண்மையை தாண்டி சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சூர்யா சொல்கிறாங்க. சூர்யா சொல்கிறத வந்து நம்ம வீரா வந்து கடைசி வரைக்கும் எதுவுமே கேட்குற மாதிரி தெரியலை. அந்த நேரத்தில் தான் நம்ம அரவிந்தோட காதலி வராங்க. வந்தவொடனே மேடம் நீங்கள் தானே கல்யாண பொண்ணு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமாம் நான் தான், என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி வந்து வீரா சொல்கிறாங்க. இல்லை மேடம் அரவிந்த் மட்டும் நம்பாதீங்க, அவனோட லவ்வர் நான் தான், என்னை தான் வந்து லவ் பண்ணான், இப்போ பார்த்தோன்னா என்னை கலட்டி விட்டுட்டு உங்களை வந்து கல்யாணம் பண்ண போகிறான், உங்ககிட்ட வந்து நிறைய காசு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு காசு அடையிறதுக்காக அவன் வந்து உங்களை கல்யாணம் பண்ண வரான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, ஆமாம் ஆமாம் இதெல்லாம் உண்மை தான், என்னோடய வயிற்றுல வந்து அவனோட குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. டக்குன்னு வந்து வீரா வந்து அங்கே திரும்பி பார்க்காங்க. மாறன் வந்து அங்கிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஓ இது இவனோட வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. யார் இதெல்லாம் மாறன் அனுப்பி தானே சொல்ல சொன்னா, ஏய் மாறா இங்கே வா அப்படிங்கிற மாதிரி மாறனை கூப்பிட்றாங்க. மாறன் வந்தோடனே சொல்லு வீரா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, இந்த பொண்ணை நீ தான் அனுப்புனேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த பொண்ணு யாருன்னே தெரியாது, இந்த பொண்ணை நான் அனுப்புனேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மாறன் கேட்குறாங்க. வேற யார் வந்து கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக இந்த மாதிரி கீழ்த்தனமான வேலையெல்லாம் செய்வேன் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஏ என்ன என்னை போய் இப்படி சொல்லிட்டேன், ஏம்மா நீ யாரும்மா என்னம்மா சொன்ன அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. உடனே சொல்கிறாங்க, அவன் வந்து தப்பானவன், என் வயிற்றுல அவனோட குழந்தை வரையுது, இந்த கல்யாணத்தை நிறுத்துங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஐயோ என்னம்மா சொல்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும், ஆமாங்க இதான் உண்மை அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரி ஏதாவது ஆதாரம் இருந்தால் காட்டு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மாறன் கேட்காங்க. ஆதாரம் எல்லாம் என்கிட்ட இல்லைங்க, படுபாய் பை எல்லாத்தையுமே அழிச்சிட்டான், இப்போ என்கிட்ட இருக்கிறது வந்து எனக்கு டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பார்த்தா வந்து உண்மை தெரிஞ்சிடும், அது ஒன்று தான் என்னால் செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி இருமா, நீ சொல்கிறதெல்லாம் உண்மை மாதிரி தெரியுது, இரு நான் போய் எங்கள் அப்பாவை கூப்பிட்டு வரேன், எங்கள் அப்பாவை கூப்பிட்டு வந்து எங்கள் அப்பா கிட்ட இந்த உண்மையெல்லாம் சொல்லு, அவர் கண்டிப்பாக அந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் கூப்பிட வர மாதிரி காட்டுறாங்க. அந்த கேப்பில் வந்து அரவிந்த் வந்து ரவுடிகள் கால் பண்ணுறாங்க. டே இங்கே வாங்கடா, ஒரு பெரிய பிரச்சனை, என்னோட லவ்வர் வந்து இங்கே வந்துட்டா, அவளை எப்படியாவது அடித்து தூக்கிட்டு போயிருங்களா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, நீ ஒன்றும் கவலைப்படாத, கல்யாண வேலையை பாரு, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த ரவுடிங்க வந்து மாடியில் வராங்க. இந்த பக்கம் வந்து ராமச்சந்திரனை வந்து நம்ம மாறன் கூட்டு வர மாதிரி காட்டுறாங்க.
மாறன் வந்து மாடிப்படி வழியாக கூட்டு வராங்க. அப்பா வாங்கப்பா, அவங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோம். டேய் என்னடா முக்கியமான வேலைன்னு கூட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துக்கிட்டு இருக்காரு. அதுக்குள்ளே பார்த்தா அந்த ரவுடிங்க வந்து அரவிந்தோட லவ்வர் வந்து அட்டாக் பண்ணி டக்குன்னு அங்கேருந்து தூக்கிட்டு போயிடுறாங்க. அதுக்கடுத்து மாறன் வந்து அந்த இடத்துக்கு வந்து ராமச்சந்திரன் வந்து கூட்டு வராங்க. வந்தவொடனே பார்க்குறாங்க, என்னடா இங்கே எம்டியாக இருக்குது, இங்கே எதுக்குடா கூட்டு வந்த அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, அப்பா இங்கே ஒரு பொண்ணுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் என்னடா பொண்ணு கின்னுட்டு இருக்க, நைட்டு எதுவும் சரக்கு எதுவும் போட்டையாடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்பா இல்லைப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வேறு எதுக்குடா இங்கே வந்துக்கிட்டு பொண்ணு கின்னுன்னு இருக்க, கீழே கல்யாண வேலை அவ்வளோ இருக்குது, மேலே வந்துட்டு என்னத்தையா பேசிக்கிட்டு இருக்காடா, போய் கல்யாண வேலையை பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் வந்து போயிடுறாங்க. இந்த பொண்ணு இங்கே தானே இருந்துச்சு, எங்கே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. கீழே பார்த்தா நம்ம அரவிந்த் வெளியில் வந்து ஒரு கோயிலில் வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி கல்யாணத்துக்கு சாமி கும்பிட்டு வெளியில் வர்ற வழியில் பார்த்தா விறுவிறுன்னு போகிறாரு நம்ம மாறன். விறுவிறுன்னு போய் சட்டையை பிடிச்சி பலார் பலார்னு அடித்து அந்த இடத்துல எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்திடுறாரு. டக்குன்னு நம்ம அரவிந்த் வந்து கனவு காண்ற மாதிரி காட்டுறாங்க, பகல் கனவு. அது வந்து நிஜமான கனவாக இருந்தால் சாரி நிஜமாக நடந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும், நான் கூட நிஜமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டேன். பார்த்தா அதை வந்து கனவாக்கிட்டாங்க. அதுக்கடுத்து வந்து உள்ளே வராங்க. வந்தவொடனே மாறனை வந்து டீஸ் பண்ணுறாரு அரவிந்த். சொன்ன மாப்பிள்ளை வாங்க, நீங்கள் தானே ஆசைப்பட்டீங்க, நான் தான் துணை மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வாங்க அப்படின்னு சொன்னோடனே வேறு எல்லாருமே என்ன பண்ணுறது, எல்லாருமே போங்க துணை மாப்பிள்ளை அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே கண்மணி சும்மா இருக்காமல் ஏற்றி விட்றாங்க. மாறன் போய் நில்லுங்க, நீங்கள் நின்னா தான் உங்களுக்கு பார்த்துட்டு நீங்களும் துணை மாப்பிள்ளையாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து உங்களுக்கு யாராவது பொண்ணு தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கலாய்க்கிறாங்க. அதெல்லாம் இந்த பக்கம் பார்த்துட்டு நம்ம வள்ளிக்கு வந்து ரொம்ப பயங்கரமான கோவம் ஆயிடுச்சு. மாறன் இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மாறனால் எதுவுமே செய்ய முடியல, உண்மை தெரிஞ்சு போச்சு. ஆனால் எதுவுமே பண்ண முடியாத சூழ்நிலையில் இருக்காங்க. சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே வந்து நம்ம மாறன் வந்து அவர் கூட துணை மாப்பிள்ளை மாதிரி போகிறாங்க. போகிற வழியிலே வந்து அவர் ரொம்ப வந்து டீஸ் பண்ணுறாரு நம்ம மாறனை. அரவிந்த் வந்து என்ன துணை மாப்பிள்ளை ஏதோ இது சபதம்லாம் விட்டீங்க, ஒன்றுமே நடக்காது போலே, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து நான் வந்து வீரா கழுத்தை தாலி கட்டிடுறேன், அதுக்கடுத்து உங்கள் நினைவாக வேணால் எங்கள் வீட்டில் ஒரு நாயை வாங்கி வளர்க்குறேன், அந்த நாய்க்கு வந்து மாறன்னு பேர் வைக்கிறேன், அதை கூப்பிடும் போதெல்லாம் உங்கள் நினைப்பு வரும்ல, நம்ம வீராக்கு வரணும், ஏன்னா வீரா உன்னை மாதிரி ஒரு பையன் கூட போய் சுற்றி இருக்கா பாரு, அவனுக்கு இந்த தண்டனை கொடுக்கணும். அடுத்து மாறன் உங்களுக்காக நான் ஏதாவது பண்ணணுமே, நான் வேணால் உங்களுக்கு சரக்கு வாங்கி கொடுக்கேன், ஏன்னா நீங்கள் மட்டமான சரக்கு அடித்து உடம்புக்கு எடுத்துக்காதீங்க, நீங்கள் சரக்கு அடித்து சரக்கு அடித்து சாகுற வரைக்கும் உங்களுக்கு சரக்கு ஸ்பான்சர் பண்ணுறேன், உங்களுக்காக அது பண்ண முடியும் அது பண்ண மாட்டேனா அப்படிங்கிற மாதிரி சொல்லி டீஸ் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறேனே தெரியலை. அடுத்து வந்து நம்ம வள்ளி, அதுக்கடுத்து நம்ம சூர்யா, மாறன் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்படியா இந்த கல்யாணத்தை வந்து நிறுத்தணும் அத்தை, அவன் ரொம்ப கெட்டவனாக இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து நம்ம இவங்க சொல்கிறாங்க, எப்படியா நீ தாலி கட்டிடு அப்படின்னு வள்ளி சொல்கிறாங்க. அத்தை நான் தாலி கட்டலைனாலும் கண்டிப்பாக வந்து இந்த கல்யாணத்தை நிறுத்தியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் அதனடா தாலி கட்டினாலும் சொல்லிக்கிட்டு இருக்க, ஒழுங்கா நீ தானே தாலி கட்டணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல வந்து வள்ளி சொல்லிட்டு போயிடுறாங்க. அடுத்து தாலி எங்கடா அப்படின்னு தேடுறாங்க. பார்த்தா சூர்யா வச்சுருக்காங்க. சூர்யா வந்து இருந்தா மாறா நான் ஒன்று சொல்கிறேன் தப்பாக நினைக்காத, கண்டிப்பாக வந்து வீராக்கு ஏற்ற மாப்பிள்ளை நீ தான், நீ ஒன்றும் கவலைப்படாத, கடைசி நேரம் நெருங்கிருச்சு, இதுக்கு மேலே வந்து வீரா மனசை மாற்றணும் மாற்றணும்னு நினச்சிக்கிட்டு இருக்காது, அது நடக்காது, நீ தயவு செய்து தாலி கட்டிடு, அதுக்கடுத்து பார்த்துக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களும் தாலி கட்டுறதுக்காக தயாராகிடுறாங்க. நம்ம மாறன் ஸ்டேஜ்லேயே போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து நம்ம இவர் சொல்கிறாரு, யார் ராகவன் வந்து சொல்கிறாரு, அத்தை அவனை பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அவனை கீழே வர சொல்லுங்கள், துணை மாப்பிள்ளை மாதிரி மேலே நின்றுக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைடா நிற்கட்டும், கரெக்டாக இருக்கும், அவன் நின்னாதான் அந்த இடத்துல நின்னாதான் அதெல்லாம் சரியாக வரும், ஏன்னா ஒரு காரணத்துக்காக தான் நின்றுக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கையில் தாலியாக நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இங்கிட்டு பார்த்தா வீரா வந்து மணப்பொண்ணா வந்து மேலே வர்ற மாதிரி காட்டுறாங்க. நாளைக்கு எபிசோடில் தான் தாலி கட்டுறாரா இல்லைனா கல்யாணம் எப்போ நிற்கும் தெரியும். இதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோட வந்து முடிச்சிடுறாங்க.